நான் சொல்ல சொல்ல கேட்காம உங்க அண்ணன் ஸ்கூல்ல எடுத்துன்னு போய் சேர்த்து அங்கேயே தான் அமைதியா இருந்தே நீ. அம்மா அம்மா விடுமா.
சற்று நேரம் கழித்து. மா.
ஆ வா.
என்ன கோவமா உட்காந்துருக்காங்க? மா தம்பி எங்கம்மா? அவனுக்காக ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
தெரில, மேலே தான் போச்சு. சனியும் புடிச்சுது. எல்லாரும் என்ன பைத்தியம் பைத்தியம் சொல்லின்னு இருக்கிறாங்க.
எங்கே போயிருப்பான்? டேய், இந்த நேரத்தில் எங்க என்னடா பண்ணிருக்க?
நீ எதுக்கு வந்த இப்போ? கீழே போ.
சரி நீயும் வாடா, கீழே போகலாம்.
ஆ என்னெல்லாம் வர முடியாது, அம்மா தானே சாவ சொல்லிச்சு போ.
அம்மா சாவ சொன்னாங்களா? ஏன் அப்படி சொன்னாங்க?
வலிக்குது எனக்கு, அடிக்காத. உனக்கு சொர்ணலாம் இருக்குதா? அப்போ போய் செத்துரு. செத்துன்னு நான் சொன்னேன், இதோ போகிறேன்.
சரி அம்மாட்ட நான் கேட்குறேன், வா கீழே போகலாம்.
நீ கேட்கணும் சரியா?
சரி கேட்குறேன் வா.
நீ கேளு போற.
அம்மா அவனை ஏம்மா செத்துருன்னு சொன்னேன்?
ஆமாண்டா, அவனாலே இன்னைக்கு எவ்வளோ அசிங்கப்பட்டு தெரியுமா ஸ்கூலில்?
என்னாச்சுமா?
இன்னைக்கு எவ்வளோ பேரண்ட்ஸ் முன்னாடி அவன் மிஸ் எப்படி தெரியுமா அசிங்கப்படுத்தினாங்க. அதனால தான் போக மாட்டேன்னு சொன்னேன்.
அம்மா என்னன்னு சொன்னாதானம்மா எனக்கும் தெரியும்.
ஆ உன் தம்பி பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் சேர்க்க சொல்கிறாங்க, போய் சேர்த்துட்டு வா.
ஏ பவித்ரா, வாடி வெளியே.
ஆ சொல்றீ.
என்னது என்னடி உன் பைத்தியக்கார புள்ள என்ன பண்ணி வச்சிருக்கு தெரியுமா? நான் கஷ்டப்பட்டு துணியை துவைச்சு வச்சா உன் பையன் கீழே தள்ளி விட்டு போயிருக்கிறான். இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்ல போற?
துணியெல்லாம் எடுத்துன்னு வாடி, நான் துவைச்சி தரேன்.
ஆ ஆ சரி சரி, உனக்கு ஒரு மாதம் தான் டைமு. அதுக்குள்ளே உன் பிள்ளைய மென்டல் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கல, ஹவுஸ் ஓனர்கிட்ட சொல்லி உன்னை வீடை காலி பண்ணி வச்சிருவேன்.
சரிடி.
டேய் அவங்க துணி ஏன்டா கீழே தள்ளி விட்ட?
அவங்க என்ன பைத்தியம் சொன்னாங்க, அதனால தான் தள்ளி விட்டேன்.
ஏ பைத்தியமே, தேய்ச்சி தேய்ச்சி நடக்காத ப.
போயிட்டியா? என்ன பைத்தியமா சொல்ற? பே. இதுக்கு மேலே சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. இன்னமும் என்ன வீட்டில் வச்சிருந்தா நம்மளுக்கு தான் பைத்தியம் பிடிக்கும்.
நீ வாடா.